Question.
உச்ச நீதிமன்றம் எந்த சட்டத்தின் மீதான சவாலை விசாரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது?
Option A.
இந்திய தண்டனை சட்டம்.
Option B.
குற்றவியல் நடைமுறை சட்டம்.
Option C.
Bharatiya Nyaya Sanhita BNS தேசத்துரோகச் சட்டம்.
Option D.
பயங்கரவாத தடுப்பு சட்டம்.
The correct answer is.
Bharatiya Nyaya Sanhita BNS தேசத்துரோகச் சட்டம்.
Question.
சிறந்த 19 நடைமுறைகளில் எந்த அமைப்பு நிதி ஆயோக் மூலம் இடம்பெற்றுள்ளது?
Option A.
Assam திறன் மேம்பாட்டு இயக்கம்.
Option B.
Tripura வாழ்வாதார திட்டம்.
Option C.
மிசோரமின் project Bloom.
Option D.
Manipur பெண்கள் அதிகாரமளித்தல் முயற்சி.
The correct answer is.
மிசோரமின் project Bloom.
Question.
சிறப்பு வளர்ச்சி தொகுப்புகளின் SDPS ஒன்றிய அமைச்சரவையின் ஒப்புதலால் எந்த மாநிலங்கள் பயனடையும்?
Option A.
Arunachal Pradesh மற்றும் மேகாலயா.
Option B.
Nagaland மற்றும் மணிப்பூர்.
Option C.
Assam மற்றும் திரிபுரா.
Option D.
Mizoram மற்றும் சிக்கிம்.
The correct answer is.
Assam மற்றும் திரிபுரா.
Question.
FY25 இல் இந்தியாவின் பாதுகாப்பு உற்பத்தி என்ன சாதனையை எட்டியுள்ளது?
Option A.
1.25 லட்சம் ரூபாய் கோடி.
Option B.
1.35 லட்சம் ரூபாய் கோடி.
Option C.
1.51 லட்சம் ரூபாய் கோடி.
Option D.
1.75 லட்சம் ரூபாய் கோடி.
The correct answer is.
1.51 லட்சம் ரூபாய் கோடி.
Question.
India விரைவில் எந்த நாட்டுடன் இலவச வர்த்தக ஒப்பந்தத்தை FTA அறிவிக்க உள்ளது?
Option A.
ஐக்கிய அரபு Emirates.
Option B.
Saudi Arabia.
Option C.
Oman.
Option D.
Qatar.
The correct answer is.
Oman.
Question.
India நீதி அறிக்கை 2025 இல் எந்த மாநிலம் முதலிடம் பிடித்தது?
Option A.
Tamil Nadu.
Option B.
Kerala.
Option C.
Karnataka.
Option D.
Telangana.
The correct answer is.
Karnataka.
Question.
உலகின் மிகப்பெரிய ஒற்றை துண்டு 3D அச்சிடப்பட்ட ராக்கெட் இயந்திரத்தை எந்த அமைப்பு உருவாக்கியது?
Option A.
ISRO.
Option B.
SpaceX.
Option C.
Agnikul Cosmos.
Option D.
Skyroot Aerospace.
The correct answer is.
Agnikul Cosmos.
Question.
இந்தியாவின் முதல் விலங்கு ஸ்டெம் செல் பயோபேங்க் எங்கு திறந்து வைக்கப்பட்டது?
Option A.
Bengaluru.
Option B.
Chennai.
Option C.
Hyderabad.
Option D.
Pune.
The correct answer is.
Hyderabad.
Question.
ஆசியாவின் மிக நீளமான சரக்கு ரயில் ருத்ரஸ்திரா வை எந்த ரயில்வே மண்டலம் அறிமுகப்படுத்தியது?
Option A.
கிழக்கு railway.
Option B.
தெற்கு railway.
Option C.
தென் மத்திய railway.
Option D.
மேற்கு railway.
The correct answer is.
தென் மத்திய ரயில்வே.
Question.
Operation சிந்துரில் பயன்படுத்தப்பட்ட முதன்மை தாக்குதல் ஆயுதம் எது?
Option A.
Akash ஏவுகணை.
Option B.
Trishul ஏவுகணை.
Option C.
BrahMos ஏவுகணை.
Option D.
அக்னி ஏவுகணை.
The correct answer is.
BrahMos ஏவுகணை.
Question.
ஸ்கைரூட்டின் ராக்கெட் மோட்டாரின் பெயர் என்ன? அது சமீபத்தில் ஒரு வெற்றிகரமான ஸ்டாட்டிக் சோதனைக்கு உட்பட்டது?
Option A.
Agnikul 1000.
Option B.
Kalam 500.
Option C.
Kalam 1200.
Option D.
BrahMos 2500.
The correct answer is.
Kalam 1200.
Question.
லட்சத்தீவு ஆசிரியர்களுக்கு ஆன்லைன் AI பயிற்சியை வழங்கும் அமைப்பு எது?
Option A.
NCERT.
Option B.
KITE.
Option C.
NIOS.
Option D.
CEC.
The correct answer is.
KITE.
Question.
வெளியிடப்பட்ட அரசாங்க தரவுகளின்படி, 2019 இல் இந்தியாவில் 45 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களில் எத்தனை சதவீதம் பேருக்கு நீரிழிவு நோய் இருந்தது?
Option A.
10 விழுக்காடு.
Option B.
15 விழுக்காடு.
Option C.
20 விழுக்காடு.
Option D.
25 விழுக்காடு.
The correct answer is.
20 விழுக்காடு.
Question.
இந்திய தேர்தல் ஆணையம் சமீபத்தில் எத்தனை பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகளை நீக்கியது?
Option A.
234.
Option B.
300.
Option C.
334.
Option D.
350.
The correct answer is.
334.